புதுச்சேரி மாநிலம் திருநள்ளாறில் மாநில பாஜக துணைத் தலைவர் G.N.S. Rajasekaran தலைமையில் அயோத்தி ராமர் கோவில் பிரதிஷ்டை விழா நேரலையில் ஒளிபரப்பப்பட்டது. அயோத்தி ராமர் கோவில் பிரதிஷ்டை விழாவின் நேரலை காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு அடுத்த சுரக்குடி பகுதியில் உள்ள ராமர் கோவில் திடலில் டிஜிட்டல் திரை மூலம் ஒளிபரப்பப்பட்டது. புதுச்சேரி பாஜக துணைத் தலைவர் G.N.S. Rajasekaran ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். பின்னர் நிகழ்ச்சியில் பங்கேற்ற சுமார் 5000த்திற்கும் மேற்பட்டோருக்கு G.N.S. Rajasekaran அன்னதானம் வழங்கினார்.
இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு இந்த காட்சியினை கண்டுகளித்தார்கள். மேலும் அவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கோயில் நிர்வாகம் மற்றும் அறங்காவலர் குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக வெகு விமர்சையாக இங்கு அபிஷேக ஆராதனைகள் மிக சிறப்பாக நடைபெற்றது. மக்கள் மிகவும் உற்சாகத்துடன் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள்.
இதில் மாநில செயலாளர் அமுதா ராணி, மாவட்ட செயலாளர் பாலமுருகன், திருநள்ளாறு தொகுதி தலைவர் ஆறுமுகம் மற்றும் ராமர் கோவில் நிர்வாகிகள், பாஜகவினர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஸ்ரீராமருக்கு பால், தயிர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீராமருக்கு மகாதீபாராதனை காண்பிக்கப்பட்டது.